உலகத்தில் உள்ள நண்பர்கள், உற்றார், உறவினர் அனைவருக்கும், மகன், மகள், பேரன், பேத்தி அனைவருக்கும் இந்த கிராண்ட்மா தாட்ஸின் வணக்கத்துக்கு சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து ஏதோ எந்த ஒரு வேலையும்னாலும் நம்ம கரெக்டாக அந்த டைமுக்குள்ளே முடிச்சிடணும் அது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து முதல்ல இருந்தே நம்ம வந்து நேரத்தை வீணாக்காமல் எந்த எந்த ஒரு வேலையும் செஞ்சோம்னா நல்லா கரெக்டாக அது சரிப்பட்டு வரும். அந்த காலத்துலலாம் நாங்கள்லாம் காலையில் எழுந்திரிச்சோம், குளித்தோம், சாப்பிட்டோம், அப்புறம் துணி துவைச்சோம். அப்படி இப்படிங்கும்போது இந்த டைம் எப்படி வேஸ்ட் ஆகுதுன்னே தெரியாது. கரெக்டாக இருக்கும். ஸ்கூலுக்கு போயிட்டு வருவோம், சாயந்தரம் அப்புறம் எல்லாம் துணியெல்லாம் துவைச்சி போடுறதா, அப்புறம் என்னாச்சும் பண்ணுறதா, அப்படி தான் நாங்கள் பண்ணிட்டு போலே. இப்போ மாதிரி ஒரு டிவி பார்க்குறதோ, ஒரு ரேடியோ கேட்குறதோ, ஒரு பாட்டு பா இது பண்ணுறதோ அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. டிவி எல்லாம் ஒன்றுமே இல்லை. நாங்கள் பாட்டு போயிட்டு வருவோம், இது பண்ணுவோம். இப்போ எல்லாமே டைம் வந்து போகிறதே தெரியறது இல்லை. ஏதாச்சும் ஒன்று ப பார்த்துட்டு இருந்தோம்னா அதவே பார்த்துட்டு இருப்போம். பா டைம் போகிறதே நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் அந்த காலத்தில் நாங்கள் வந்து யாரோ ரெண்டு பேர் கூட சேர்ந்து உட்காந்துட்டு பேசிகிட்டு இருந்தோம்னா டைம் போகிறதே தெரியாது. அடுத்தவங்களை பற்றியெல்லாம் பேச மாட்டோம். நாங்களும் எங்கள் குடும்பத்தில் நான் அவங்க அப்படி இருக்காங்க, இவங்க அப்படி இருக்காங்கன்னு பேச மாட்டோம். நீங்கள் என்ன வ கடைக்கு போனீங்களா, என்ன வாங்குனீங்க, என்ன பண்ணீங்க, நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன பண்ணீங்க, பாப்பா என்ன பண்ணுறா, அப்படி இப்படின்ட்டு நாங்கள் அது பேசுறதுக்கே வந்து எங்களுக்கு டைம் பத்தாது, பேசிக்கிட்டே இருப்போம். இப்பெல்லாம் வந்து எல்லாத்துக்குமே வந்து டைம் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்களா, போயிட்டு வந்தோடனேயே காலையில் குழந்தைங்க வந்து முன்னெல்லாம் ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருந்த குழந்தைங்க இப்போ ஏழு மணிக்கு தான் கரெக்டாக பஸ்ஸு ஏழே காலுக்கு வருதுன்னா ஏழு மணிக்கு எந்திரிச்சு டப்புன்னு மூஞ்சி கழுவி துணி மாற்றிட்டு டப்பு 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 டப்புன்னு சாப்பிட்டு அந்த ஏழே காலுக்கு அவன் வந்து ஆறு அடிக்கிறதுக்குள்ளே ஓடிடணும். ஓடி போய் ஸ்கூல் பஸ் ஏறிடணும். அது மாதிரி கொஞ்சம் நேரத்துலையே எந்திரிச்சு அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தோம்னா நம்மளுக்கும் வந்து பரபரப்பும் இருக்காது, அவதியும் இருக்காது, ஆத்திரமும் இருக்காது, கோபமும் வராது. மெதுவாக செஞ்சோம்னா நல்லா குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு திட்டாமல் ஒரு நல்ல ஒரு இதாக சொல்லி புத்தி சொல்லி நம்ம செஞ்சோம்னா அந்த குழந்தைங்க நல்லா கேட்டுட்டு அப்படியே நல்லா இது பண்ணும். இப்போ அவங்களுக்கு டைமே இருக்கிறது இல்லை. காலையில் ஸ்கூல் போயிட்டு வந்தால் மத்தியானம் சாப்பிட்டாங்களா, சாயந்தரம் வந்தாங்களா, ஸ்கூலில் வந்து வந்தோடனே ஷூவை கழட்டினாங்களா டியூஷன் போயிடும். ஒவ்வொருத்தருக்கு மியூசிக்கல் டியூஷனு, ஒருத்தனுக்கு ஹிந்தி டியூஷனு, ஒருத்தனுக்கு மேக்ஸ் டியூஷனு, ஒருத்தனுக்கு வந்து ஒரு ஒரு பாட்டு, ஒருத்தருக்கு நாட்டியம், நடனம், இந்த வெஸ்டர்ன் மியூசிக் கிளாஸு, இப்படி எல்லா கிளாஸும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து பிள்ளைங்களுக்கு வரனால பிள்ளைங்களுக்கு வீட்டில் யாருக்கிட்டையும் பேசுறதுக்கே டைம் கிடைக்காது. இப்போ அதை விட மேலே செல்லை கொடுத்துட்றாங்க. அந்த செல்லை பார்த்துட்டே உட்காந்துட்டு இருக்குதே ஒழிய நம்மகிட்ட எல்லாம் பேசுறதே இல்லை. குழந்தைங்கெல்லாம் முக்கால்வாசி ஏதாச்சும் ஒன்றுன்னா வந்து எல்லாம் கூடி நின்று எல்லாம் பேசி இது பண்ணுவாங்க. இப்போ குழந்தைங்க வந்தாங்கன்னா ஐயோ எழுதணும், படிக்கணும், அங்கே டியூஷன் போகணும், இங்கே டியூஷன் போகணும், டைம் வந்து அவங்களுக்கு பத்துறதில்லை. அதே மாதிரி பெரியவங்களும் அதே மாதிரி அவங்க வேலைக்கு போயிட்டு வந்தால் அங்கே சாப்பாடு செஞ்சு வச்சா அது செய்யணும், இது பண்ணணும், அங்கே போகணும், இங்கே போகணும், ஒரு ஒரு வீட்டுக்கு ஒரு விசேஷமாக அந்த அன்னைக்கு என்னென்ன செய்யணுமோ சுருக்கமாக எல்லாம் செஞ்சு வச்சு போட்டு அந்த ஒரு ஃபங்க்ஷனுக்காக போகிறதா இருந்தாலும் சரி, ஒரு டெத்துக்கு போகிறதா இருந்தாலும் சரி, அவசர அவசரமாக அங்கே போயிட்டு வந்தால் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் இப்போ எல்லாமே எல்லா ஒரு இதுவுமே ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் நம்ம போகிறது பொழப்பா இருக்குது. ஒரு கல்யாணத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை போகணுன்னா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை என்ன செய்கிற வேலையெல்லாம் நான் சனிக்கிழமையே செஞ்சுட்டு தான் ஞாயிற்றுக்கிழமை போக முடியும். ஏன்னா வெளியில் இப்போ வேலைக்கு போயிட்டு வரவங்க முக்கால்வாசி சனிக்கிழமை நைட்டு வந்து சா கடையில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு தூங்கிடுவாங்க. காலையில் எழுந்திரிச்ச துணியெல்லாம் துவைச்சி இது பண்ணுறதுக்கு அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும் டைமு. துணி துவைக்கிறதுக்குன்னு ஞாயிற்றுக்கிழமை வச்சுருவாங்க. அயன் பண்ணுறது, குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று சொல்லி இது செய்யறது பண்ணுறது, ஏதோ புது புது ட்ரெஸ்ஸு அது இது நல்லா செஞ்சால் கூட ஞாயிற்றுக்கிழமை தான் அவங்க செய்வாங்க. அது வெளியே போகிறதுன்னா இதெல்லாமே முடக்கமாயிடும். அப்புறம் அதுக்கு த தகுந்த மாதிரி அது இடையில இடையில செஞ்சு டயர்டாயிருவாங்க புள்ள பிள்ளைங்களும் சரி. வேலைக்கு போயிட்டு வந்தோமா வந்து சாப்பிட்டோமா படுத்தோமான்னு கிடையாது. அவங்களுக்கும் நல்லா ஒரு ரெஸ்ட் இல்லை. அவங்க குழந்தைய பார்க்கணும், அவங்க வீட்டுக்காரை பார்க்கணும், அவங்க மாமியார் பார்க்கணும், மாமனார் பார்க்கணும், குழந்தையார் பார்க்கணுன்னு அவங்களும் எல்லாமே சுற்றி வர எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் அவங்களும் இது பண்ணுறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு டைமு பத்துறதில்லை. நம்ம ஏதாச்சும் ஒன்று சொன்னோம்னா அந்த டைம் வந்து அவங்களுக்கு அது தெரியாது. பரவாயில்ல, இன்னொரு ஏதோ சீக்கிரம் செஞ்சுட்டு போங்க அப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு செய்யலாம் விடுங்க அப்படிம்பாங்க. அஞ்சு நிமிஷங்கிறது பத்து நிமிஷம் ஆகிடும். அப்போ அதே டைம் சீக்கிரம் ஆயிரும். அதே அதை கொஞ்சம் எடு, இதை கொஞ்சம் எடுன்னு ஒரு நிமிஷம் இருங்க வரேன், ஒரு நிமிஷம் இருங்க வரேன், இப்படிதான் சொல்லுவாங்க. ஒரு நிமிஷம் பொறுங்க, அஞ்சு நிமிஷம் பொறுங்க, இன்னும் ஒரு ஒன் ஹவர் கழிச்சு கூப்பிட்டீங்கன்னா நான் வந்திருப்பேன் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி இந்த டைமை வந்து டைம் is கோல்டுன்னு அன்னைக்கே சொல்லி வச்சிருக்காங்க. அது மாதிரி டைம் வந்து நம்ம வந்து நல்ல இதுக்கெல்லாமே எது எதுக்கு உபயோகிக்கணுமோ சேமிச்சு வைக்கணுமோ அந்த மாதிரி டைம் சேமிச்சு வைக்கணும். காலையில் எழுந்திரிச்சோமா இது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குமா அதுதான் சேமிக்கிறது. ஐயோ இப்போ ரெண்டு மூணு மணி நேரம் சரி சும்மா கொஞ்சம் நேரம் படுத்துக்கலாம் அப்படின்னு சும்மா அந்த டைம் வந்து ஃப்ரீ. அந்த ஆனால் டைம் அடுத்தது தலைக்கு மேலே வேலை இருக்கும். எல்லாத்துக்கும் இந்த டைம் ஃபிக்ஸ் பண்ணாலே எல்லாத்துக்குமே ஒரு இதுதான். இப்போ அதே மாதிரி ஒரு ஒரு வீட்டிலவே உட்காந்துக்கிட்டு இப்போ ஒரு ஆர்டர் பண்ணுறோன்னு வைங்க, பத்து நிமிஷத்தில் வந்துடும் நம்மளுக்கு என்ன வேணும்னாலும். டைமு இது பண்ணி பத்து நிமிஷத்தில் சாப்பாடா, பத்து நிமிஷத்தில் டிஃபனா, வீட்டுக்கு மே தேவையான பொருளா வீட்டில் உட்காந்துக்கிட்டே நம்ம ஆர்டர் பண்ணி எல்லாம் வாங்கிக்குவோம். அந்த காலத்தில் அப்படி இல்லை, பைய தூக்கிட்டு போகணும், போய் ஒவ்வொரு கடையாக இந்த கடையில் கொஞ்சம் விலை கம்மியாக இருக்குமா, அந்த கடையில் கொஞ்சம் விலை கம்மியாக இருக்குமா அப்படின்ட்டு ஒவ்வொரு கடையாக வாங்கி அது போயிட்டு வர்றதுக்கே மூணு மணி நேரம் ஆயிருன்னு வைங்க. சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு போயிட்டு வந்தால் தான் ச வந்து சாப்பிட முடியும். இப்போல்லாம் அப்படி இல்லை, சாப்பாடே செய்ய வேண்டாம், ஒரு உக்காந்த இடத்துல போ கூகுள் பண்ணோம்னா போதும், எல்லா இடத்துக்கும் போதும் எல்லாமே காசுலேருந்து சாப்பிட்ற சாமானத்துலேருந்து எல்லாமே வீடு தேடியே வந்து கொடுத்துட்றாங்க. அதனால நேரத்தினுடைய இது வந்து சீக்கிரம் போயிடுது, சீக்கிரம் நாளும் போயிடுது, டைமும் போயிடுது. ஆனால் நம்ம வந்து மனசுக்கு நிம்மதியாக என்ன நம்ம செய்யறோமோ அது செஞ்சு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க அவங்க கூட எல்லாம் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொஞ்சம் நேரம் பேசுறதா, ஒரு பார்த்து சிரிக்கிறதா. இப்பெல்லாம் வந்து வெளியில போய் நின்னாவே யாருமே வந்து எட்டி பார்க்கறது இல்லை. முன்னெல்லாம் நாங்கள் போய் நின்னோம்னா ஏன் நிற்கிறீங்க, ஏம்மா நிற்கிறீங்க அப்படின்ட்டு சுற்றி வர எல்லாரும் பத்து பேர் வந்து கூடி நின்றுக்குவாங்க. இப்போ அப்படி இல்லை, ஒருத்தர் கீழே விழுந்து அடிபட்டாங்கன்னா கூட யாரும் வந்து எட்டி பார்க்க மாட்டாங்க. கொஞ்சம் தண்ணி கொடுங்கன்னு கதவை தட்டி வந்து தண்ணி கேட்பாங்க. அந்த மாதிரி இப்போ முன்ன வந்து ஆஹ் ஒரு அக்கம் பக்கங்கும்போது நல்லா எல்லாருமே எல்லா உதவியும் நல்லா செய்வாங்க. டைம் is கோல்டுன்னு சொல்றது வந்து நம்ம டைம் அது இப்போ கோல்டு விலை ஜாஸ்தி ஆகிட்டே போகுது, அதே மாதிரி தான் டைமும் ஜாஸ்தி ஆகிட்டே போயிட்டு இருக்குது. நம்மளுக்கு வந்து எதை சேமிச்சு வைக்கிறது எதை விடுறதுன்னு தெரியாம இந்த மணியினுடைய ஓட்டம் பயங்கரமா ரெண்டு மணியுமே ஓடிட்டு இருக்கு. இந்த மணியும் சரி அந்த மணியும் சரி ரெண்டுமே ஓடிட்டு இருக்கு. இத்துடன் இந்த எபிசோட்டை முடிச்சுட்டு அடுத்தது ஒரு இன்ட்ரெஸ்டாக ஏதாவது ஒன்று உங்களுக்கு நான் எனக்கு என்ன சின்ன வயசுல நடந்துச்சோ அந்த இதை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அது மாதிரி நடந்துருந்தீங்க உங்கள் மனசில் நீங்கள் நினச்சி பாருங்க, ஏமாடா இவங்க சொல்கிற மாதிரி நம்மளுக்கும் நினச்சின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை உங்கள் வாழ்க்கையில் இது மாதிரி நடந்தது எங்ககிட்ட சொல்லுங்கள், நாங்களும் அதை பகிர்ந்துக்கிறோம், நீங்களும் எங்களோட இதை பகிர்ந்துக்குங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.